யாழ் தீவகத்தின் பிரதான மார்க்கமான குறிகாட்டுவான் வீதி புனரமைப்பு பணிகள் துரிதகதியில் இடம்பெற்று வருகின்றன. வீதி அபிவிருத்தி அதிகார சபையினரால் குறித்த வீதி புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை யாவரும் அறிந்ததே. அந்த வகையில் அராலி சந்தியிலிருந்து வங்களாவடி முருகன் ஆலயம் வரை அரையும் குறையுமாய் காணப்பட்ட வீதி தற்போது முழுமையாக செப்பனிடப்பட்டுள்ளது. அதேவேளை வங்களாவடி சந்தியிலிருந்து துறையூர் வரையான வீதி செப்பனிடப்பட்டு வருகின்றது. வீதியை செப்பனிடும் பணியில் ஈடுபட்டுள்ள வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளும் பணியாளர்களும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதை அவதானிக்க முடிந்தது. வேலணை பொதுச்சந்தையிலிருந்து துறையூர் வரையான சுமார் ஒரு கிலோமீட்டர் வரையான வீதி மட்டுமே செப்பனிடப்பட உள்ளன. அராலி சந்தியிலிருந்து வேலணை பொதுச்சந்தை வரையான வீதி முழுமையாக செப்பனிடப்பட்டுள்ளது. எஞ்சிய ஒரு கிலோமீட்டர் வீதி புனரமைப்பு பணிகள் நயினாதீவு நாகபூசணி அம்பாளின் ரதோற்சவத்தை முன்னிட்டு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை மீண்டும் வீதி செப்பனிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. நீண்ட காலமாக வீதி புனரமைக்கப்படாமல் குன்றும் குழியுமாய் இருந்ததனால் போக்குவரத்தினை மேற்கொண்ட மக்கள் பல அசௌகரியங்களுக்கு மத்தியில் போக்குவரத்தினை மேற்கொண்டிருந்தனர். தற்போது குறித்த வீதி செப்பனிடப்பட்டுள்ளமையானது அவ்வீதியை பயன்படுத்துவோருக்கு பேருதவியாக அமைந்திருக்கின்றது என்பதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. ஆனால் தற்போது புனரமைப்பு என்கின்ற பெயரில் மட்டுப்படுத்தப்பட்ட காப்பீட்டை பயன்படுத்தி செப்பனிடப்பட்டுள்ளமையானது நிரந்தரமான புனரமைப்பு பணியல்ல, அவை தற்காலிகமானவையே. காரணம், வீதியில் இன்னும் ஏராளமான குறைகள் காணப்படுகின்றன. குறுகிய நிதியை கொண்டு இவ்வேலை திட்டம் நடைபெற்று வருவதானது நிச்சயம் பாராட்டப்பட வேண்டியதாகும்.